Hi hello friends, welcome to Dharun Sunthar family. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவனை தன்னுடைய முதுகில் சம சுமந்துக்கிட்டு திரியிற மனைவியும், மனைவியை தன்னுடைய மார்பில் சுமக்கிற கணவன், இவங்க ரெண்டு பேரை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். நான் வீடியோ எடுக்கக்கூடிய இடம் வந்து எங்கள் வீட்டிலேருந்து, நான் வாடகை வீட்டில் தான் இருக்கேன். அந்த வீட்டிலேருந்து நான் இங்கே எங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு மூணு தெருவு தள்ளி நான் டெய்லி வந்து நடந்து வந்து இந்த காட்டுக்குள்ளே உட்காந்து வீடியோ எடுக்கிறேன். நான் இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா ஆபத்தான விஷச்செடிகள், விஷப்பூச்சிகள்லாம் இருக்கக்கூடிய இடம்தான். இருந்தாலும் அங்கே நான் வீட்டுக்குள்ளே உட்காந்து பேசினா நிறைய சவுண்டு கேட்கும். இதை விட சவுண்டு, பாட்டு சவுண்டெல்லாம் கேட்கும். இப்போயே உங்களுக்கு கேட்கும். இதையெல்லாம் தாண்டி தான் நான் வந்து இங்கே எடுக்கிறேன். இதை தாண்டி நம்ம போக முடியாது, ரொம்ப வெயிலாக இருக்கும், நமக்கு வேறு மயக்கம் வந்துடும். அதனால தான் நான் இருக்கக்கூடிய இடம் காட்டுக்குள்ளே தான் வீடியோ எடுப்பேன். கொஞ்சம் அனுசரித்து இந்த சவுண்டெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி இந்த ரெண்டு யூடியூபருக்காக இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்க்குறவங்க kamal Lalitha. நேற்று இவங்க பேரை வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க, இவங்களை பற்றி பேசுங்கன்ட்டு. இவங்களை வந்து பற்றி சொல்லணும் அப்படின்னா, ஒரு மாற்றுத்திறனாளியாக இருக்கிறவரை காதல் திருமணம் செஞ்சுக்கக்கூடிய ஒரு மனசு எந்த பெண்ணுக்குமே வராது. அப்படியே அவங்க கல்யாணம் பண்ணாலும் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க பேச்சு, எல்லார் பேச்சையும் தாண்டி அவங்க வாழ்ந்து காட்டுறாங்க. அவங்களுடைய ஸ்டோரியை ஃபஸ்ட்டு பார்ப்போம். இவங்க வந்து கமல் அப்படிங்கிற அண்ணன் வந்து டிக்டாக்ல வீடியோ போடுறாங்க. டிக்டாக்ல அவருடைய வீடியோவுக்கு பெரிய ரசிகை யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த லலிதா அக்கா. ரெண்டு பேருக்குமே ஒருத்தர் ஒருத்தர் அறிமுகமாகுது. அவங்களுக்கு டெய்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க இவங்க, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது, உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்க அப்படின்ட்டு கேட்டிருக்கிறாங்க. அந்த அண்ணனும் நீ இறக்கப்பட்டு என்கிட்ட பேசுகிறியா அப்படிங்கிற, அப்படி இறக்கப்பட்டு பேசுகிறதா இருந்தால் என் நம்பர் தரமாட்டேன் அப்படின்ட்டு இருக்காரு. இறக்கப்பட்டெல்லாம் பேசலை, உங்களுடைய வீடியோக்கெல்லாம் எனக்கு பிடிச்சிருக்கு, உங்ககிட்ட பேசணும், உங்களை பார்க்கணுன்னு ஆசைப்படுறேன், அதனால தான் நம்பர் கேட்குறேன்னு இருக்காங்க. உடனே கமல் அண்ணே நம்பரை பட்டுன்னு கொடுக்கல, யோசிச்சிருக்காரு. இப்போயே யோசிச்சிருக்காரு பாருங்க, நம்ம இப்படி இருக்கோம், நம்மளை ஒரு பொண்ணு காதலிச்சிடக்கூடாது, அவங்க மனசில் ஆசையை வளர்த்துறக்கூடாதுங்கிற ஒரு நல்ல எண்ணம் அவருக்கு இருந்திருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா டெய்லி ரெண்டு ரெண்டு நம்பராக அனுப்பியிருக்காரு. அஞ்சு நாளைக்கு ஒரே நாளில் பத்து நம்பரே அனுப்பாமல் டெய்லி ரெண்டு ரெண்டு நம்பராக அனுப்பியிருக்காரு அஞ்சு நாள். அஞ்சு நாள் கழித்து பத்து நம்பர் கிடச்சதும் அக்கா கால் பண்ணி பேசுகிறாங்க. இந்த அண்ணன் வந்து கேட்குறாங்க, கமல் அண்ணன் நீ என் மேலே இறக்கப்பட்டு பேசுகிறதா இருந்தால் பேசாதப்பா அப்படின்ட்டு பேசிடுறாரு. அதில் அப்படிலாம் இறக்கப்பட்டெல்லாம் பேசலை, உங்களுடைய வீடியோக்கள் எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால தான் நான் உங்ககிட்ட வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. இப்படியே நாளடைவில் திருமணம் பண்ணிக்கணும்னு இவங்க ஆசைப்படுறாங்க. வேண்டான்னு அண்ணன் எவ்வளோ மறுக்கிறாரு. இருந்தாலும் ஒரு பட்சத்தில் எங்கேயோ ஒரு இடத்துக்கு போகையில் இந்த அண்ணன் வந்து கீழே விழுகிறவரை இந்த அக்கா வந்து தூக்கி பிடிச்சு தாங்கி உட்கார வைக்கிறாங்க. இவருக்கு ஒரு பிரச்சனை வந்து, இந்த பிரச்சனை வந்து பிறந்ததுலேருந்தே கிடையாதாம். பதினாலு வயசுல தான் இவருக்கு இந்த பிரச்சனை வந்திருக்குது. பதினாலு வயசு வரைக்கும் எல்லா பிள்ளைகளையும் போல இவரும் நல்ல பிள்ளைகளாக தான் இருந்திருக்காரு. அந்த பதினாலு வயசுல தான் உடல்நல பாதிக்கப்பட்டு இந்த மாதிரி அவருக்கு பிரச்சனையாகுது. இப்போ நான் உட்காந்துருக்கேன்ல, என் கையை இப்படி தூக்க மு இப்படி தூக்குறேன்ல, அவரால் தூக்க முடியாதாம். இப்படி லேசாக தொட்டா கூட இப்படி கீழே விழுந்துருவாராம். அடிக்கடி தலையில, முகத்துல எல்லா இடத்துலையும் அடிபடுமா. இப்படிப்பட்ட ஒருத்தரை திருமணம் செஞ்சுக்கிறதுக்கு நாங்கள் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்ட்டு அவங்களுடைய அம்மா எல்லாருமே சொல்கிறாங்க. யார், கமலண்ணனுடைய அம்மா சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு மருமக எனக்கு வாச்சதுக்கு ஏதோ ஒரு ஜென்மத்தில் நாங்கள் புண்ணியம் பண்ணியிருக்கோம். இதுவே என் மகளாக இருந்தால் இப்படிப்பட்ட ஒரு பையனுக்கு நான் கட்டி கொடுப்பேனானா கட்டி கொடுக்க மாட்டேன். அவங்க வந்து கட்டி அந்த பொண்ணு வந்து அவ்வளோ விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணியிருக்கு அப்படின்னா அந்த பொண்ணுக்கு தான் நாங்கள் நன்றி சொல்லணும் அப்படின்ட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு பேசினாங்க. அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்குது, kamal Lalitha அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்குது. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அவங்க மாமியாருக்கு மாமனாருக்கு வந்து ஒரு சூப்பராக அறுபதாம் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. நல்லா இருந்துச்சு. ஒரு எந்த ஒரு இப்போ மருமகளும் செய்ய தயங்குவாங்க, செய்வாங்களா யோசிப்பாங்களான்னு தெரியல. அவங்க அம்மா அப்பாவுக்கு செய்யணும்னு நினைப்பாங்க. அவங்க மாமியார் மாமனாரை தன்னோட அம்மா அப்பாவா நினச்சி அவங்க வந்து இந்த அளவுக்கு பார்த்துருக்காங்க. வீட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு மளிகை கடை வச்சுருக்காங்க. அவங்களுடைய செலவுக்கு மளிகை கடை வச்சுக்கிட்டு இந்த குழந்தைய, அதாவது ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் கடையில் இருக்காங்க. அந்த அம்மா கடையில் இருந்தாங்கன்னா இவங்க வந்து சமையலை பார்த்துட்டு குழந்தைய பார்த்துட்டு அந்த அண்ணனையும் பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க வந்து கடையில் இருந்தாங்கன்னா மாமியார் போய் பசங்க அந்த அண்ணன் எல்லாரையும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவரை வந்து எங்கே போனாலும் தன்னுடைய முதுகில் சுமந்துட்டு போகிறாங்க இந்த அக்கா. இந்த மாதிரி ஒரு மனைவி எல்லாருக்கும் கிடைக்குமா? சத்தியமாக கிடைக்காது. இன்னுமே அவங்க சொந்தக்காரவங்கெல்லாம் யோசிப்பாங்களாம், எவ்வளோ நாளைக்கு இருப்பா இவ, கொஞ்ச நாளைக்கு இருப்பா, அப்புறம் சலிச்சு போய் போயிடுவா அப்படின்லாம் நிறைய பேர் நினச்சவங்க மத்தியில் இன்னைக்கு அந்த அக்கா அந்த அண்ணனோட சூப்பராக வாழ்ந்து காட்டுறாங்க. ஒரு பெண் குழந்தையோட யூடியூப்பில் சக்ஸஸாக ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க இன்னும் மேலும் மேலும் வளரணுன்ட்டு எல்லாருமே அவங்க சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். இதே மாதிரி நம்ம படங்களில் தான் பார்ப்போம், நிஜ வாழ்க்கையில் ஒருத்தவங்க தன்னுடைய கணவனை இன்னும் முதுகில் சுமந்துக்கிட்டு இருக்காங்க. Kamal லலிதாக்கா, ஆல் the best, congratulations. யூடியூப்பில் இன்னும் நீங்கள் பெரிய ஆளாக வரணும், என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ நம்ம ரெண்டாவது பார்க்க போகிறவங்கள வந்து kruthiga nethajiன்னு ஒரு அக்கா. இவங்க பேரும் நேற்று எனக்கு ரெக்கமெண்ட் ஆகி வந்துச்சு. நான் எவ்வளவோ குடும்ப சண்டைகள் வந்து நான் யூடியூப்பில் பார்த்துருக்கேங்க. எவ்வளவோ இவ அவளை பேசுறது, அவ இவளை பேசுறது அப்படின்னு சொல்லி நிறைய போடுவாங்க, ஏமாற்றுவாங்க. குழந்தை பிறக்குன்னு ஏமாத்துறாங்க.
நிறைய யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராங்க்கு பண்ணி மக்களை ஏமாத்துறதுக்கு தான் ஆள் இருக்கே தவிர, இந்த மாதிரி மாற்றுத்திறனாளிகள் நிறைய பேர் பிறவியிலேருந்து இல்லாமல் நடுவில் நடுவில் அதாவது திடீர்னு ஒரு ஆக்சிடெண்ட்டாக இந்த மாதிரி நிறைய பேருக்கு ஆகுது. அந்த மாதிரி ஒரு இதில் தான் கிருத்திகா நேதாஜிங்கிற அக்கா வந்து இருக்காங்க. அவங்களுடைய பேர் வந்து கிருத்திகா, கணவருடைய பேர் வந்து நேதாஜி. இந்த அக்கா வந்து ஒரு பெண் குழந்தையோட அவங்க கணவரோட சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தவங்க. எந்த ஒரு குறையும் இல்லாமல் தன்னுடைய கணவன் கூட வெளியில் போகிறாங்க. வண்டியில் போகையில் ஒரு பஸ்ஸு முன்னாடி அவங்கள போன வண்டி வந்து ஒரு ஆக்சிடெண்ட் ஆகுது சடனாக. அந்த ஆக்சிடெண்ட்டில் அவங்க கணவருக்கு லேசாக காயத்தோடு தப்பிச்சிட்டாங்க. குழந்தைக்கும் எந்த ஒரு விதமான பாதிப்பும் இல்லை. ஆனால் இவங்களுக்கு, இந்த அக்காவுக்கு மட்டும் தொடையில் மட்டும் கொஞ்சம் உணர்ச்சி இல்லாமல் இருந்திருக்கு. சரி, கீழே கரண்ட்டு சாக்கடிச்ச மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரின்ட்டு பார்த்தா லே லைட்டாக தொடையிலேருந்து ரத்தம் வந்திருக்கு. ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறாங்க. லைட்டாக லேசான ஃப்ராக்சராக இருக்கும், சரி பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே வந்து பார்க்கக்கூடிய டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, தொடையில் உள்ள சதை கிழிச்சு நரம்பில் குத்தி உள்ள தண்டுவடத்தில் வந்து பாதிப்பு இருக்குது, எலும்பில் வந்து பாதிப்பு இருக்குது, அதை வந்து ஆப்ரேஷன் பண்ணி தான் சரி பண்ணணும்னு சொல்லிடுறாங்க. ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. மறுபடியும் வந்து சொல்கிறாங்க டாக்டர்ஸ் எல்லாம், இவங்களுக்கு தண்டுவடம் பாதிப்பு இருக்குது, நீங்கள் இனிமேல் இவங்களால நடக்க முடியாதுன்னு சொல்லும்போது அவங்க வந்து ரொம்ப சிரமப்பட்டிருக்காங்க, கஷ்டப்பட்டிருக்காங்க. ஏன்னா நல்லா ஒரு குழந்த பிறந்து அவங்களுக்கு ஒரு முப்பது வயசுக்கிட்ட இருக்கும்போது திடீர்னு நம்மளால் நடக்க முடியாதுன்னு சொன்னால் யாராக இருந்தாலுமே அந்த வாழ்க்கையை வெறுத்து போகிற மாதிரி இருக்கும்ல. ஆனால் அவங்க அதை வந்து ஒரு பாசிட்டிவாக எடுத்து மறுபடியும் வீட்டுக்கு போயிருக்காங்க. மறுபடியும் அதில் புண்ணாயிருக்கு, மறுபடியும் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு வராங்க, அந்த புண்ணு மறுபடியும் சீயாக இருக்குது. இப்படியே அந்த இன்ஃபெக்ஷன் பரவி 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 முதுகு தண்டுவடத்துக்கு கிட்ட வந்திருக்கு. அவங்களுக்கு யூரின் வந்தாலும் தெரியாதான், மோஷன் வந்தாலும் தெரியாதான், அந்த உணர்ச்சி கூட கிடையாத அளவுக்கு அவங்களுக்கு தண்டுவடம் பாதிக்கப்பட்டிருக்கு. இதோட அவங்க வீட்டுக்காரு வேலையை விட்டுட்டு இந்த குழந்தையும் பார்த்துக்கணும், இந்த அக்காவையும் பார்த்துக்கணும்னு கூடயே இருக்கிறாரு. அவங்கள நல்ல விதமாக பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு சாப்பாட்டு செலவுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரோ ஒருத்தவங்க ஒரு உதவி செஞ்சுருக்காங்க. மாடு வந்து ரெண்டு மாடு, பசு மாடு வாங்கி கொடுத்துருக்காங்க. இவங்க அதை கொஞ்சம் கொஞ்சமாக பால் கறந்து அதை விற்று, அதை கொஞ்சம் ஆடு வாங்கி கோழி வாங்கி, ஆடு மாடு கோழி இது மூணு தான் இப்போ இவங்களுடைய வாழ்வாதாரமாக வாழ்வாதாரமாக இருக்குது. இது இல்லாமல் இப்போ யூடியூப்லேயும் உள்ளே வந்திருக்காங்க. இந்த மாதிரி யூடியூபர்களுக்கு தயவு செய்து சப்போர்ட் பண்ணி வீடியோ பாருங்கள். நிறைய பேர் எவ்வளவோ ஆபாச ஆபாசமாக இருக்கக்கூடிய யூடியூப்புகள் நிறைய பேர் பார்க்குறோம். நிறைய தேவையில்லாத வீடியோக்கள்லாம் யூடியூப்பில் வருது.
எனக்கு வந்து நம்ம எப்படி கஷ்டப்பட்டு மேலே வரோங்கிறது நமக்கு தெரியும். நான் நிறைய மாற்றுத்திறனாளிகள் யாராக இருந்தாலும் உதவி கேட்டால் நான் செஞ்சுருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறேன். என்னையை விட அவங்க பெரிய சேனல் தான் இருந்தாலும் இன்னுமே அவங்க kruthiga nethaji அக்காலாம் நிறைய வெளியே தெரியலை. அவங்கள ஏதாவது பெரிய சேனல் பார்த்தீங்கன்னா போய் இன்டர்வியூ எடுங்க. kamal Lalitha அக்கா மாதிரி நேதாஜி கிருத்திகா அவங்களையும் வெளியில் கொண்டுட்டு வாங்க. நீங்களும் மக்கள் நிறைய பேர் போய் அவங்க சேனலையும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்காக பிடிச்சிருந்துச்சுன்னா டபுள் ஹார்ட் கொடுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். பாய். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். யாரை பற்றி பேசலான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.